Hi குட்டீஸ், வாங்க நம்ம இப்ப ஏழு கிழமைகளை படிப்போம். வாரத்தின் நாட்கள் ஏழு. ஞாயிறு குடும்பத்தினருடன் வெளியே செல்லுதல். திங்கள் பாடம் படித்தல். செவ்வாய் வரைதல், கதை சொல்லுதல். புதன் செடி நடுதல் மற்றும் தோட்டம் பராமரித்தல். வியாழன் சமையல் செய்ய உதவுதல். வெள்ளி நடனம் மற்றும் இசை கற்றல். சனி நண்பர்களுடன் விளையாடுதல். கூடவே சேர்ந்து சொல்லுங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. நன்றி குழந்தைகளா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.